சவுதி அரேபியாவின் வரலாற்றில் மன்னர் Faisal bin Abdul Aziz Al Saud ஒரு முக்கிய நபராக உள்ளார். நாட்டின் வளர்ச்சி மற்றும் நவீனமயமாக்கலுக்கான குறிப்பிடத்தக்க பங்களிப்புக்காக அறியப்பட்ட மன்னர் ஃபைசல் சவுதி அரேபியாவின் மூன்றாவது மன்னராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு முதல் எழுபத்தி ஐந்தில் அவர் படுகொலை செய்யப்படும் வரை ஆட்சி செய்தார். மன்னர் ஃபைசல் மறைந்தாலும் நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க பாரம்பரியத்தை விட்டுச் சென்றுள்ளார். அது இன்று வரை மக்களை ஊக்குவித்து வசீகரித்து வருகிறது. மன்னர் ஃபைசல் பற்றிய மேலும் ஒன்பது ஆச்சரியமான உண்மைகளை இப்போது பார்ப்போம். சவுதி அரேபியாவின் மூன்றாவது மன்னரான ஃபைசல் அந்நாட்டை நவீன தேசமாக மாற்றுவதில் முக்கிய பங்காற்றினார். அவரது ஆட்சியானது கல்வி, உள்கட்டமைப்பு மற்றும் சுகாதாரம், பாதுகாப்பு ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க சீர்திருத்தங்களை கண்டது. மேலும் வளமான மற்றும் முற்போக்கான சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. சவுதி அரேபியாவின் முதல் பல்கலைக்கழகத்தை நிறுவியவரும் மன்னர் ஃபைசலே ஆவார். கிங் சவுத் யூனிவர்சிட்டி என அழைக்கப்படும் இது கற்றல் மற்றும் ஆராய்ச்சியின் முக்கிய மையமாக மாறியுள்ளது மற்றும் இது நாட்டின் அறிவுசார் மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. மன்னர் ஃபைசல் சவுதி அரேபியாவில் பல பல சமூக சீர்திருத்தங்களை தொடங்கியவர். சமூக முன்னேற்றத்தின் அவசியத்தை உணர்ந்து சவுதி குடிமக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்களை மன்னர் ஃபைசல் அறிமுகப்படுத்தினார். அவர் பெண்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்கான உரிமையை வழங்கினார். தொழிலாளர் சட்டங்களை அமல்படுத்தினார் மற்றும் மத சகிப்புத்தன்மை மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையை மேம்படுத்தினார். மன்னர் ஃபைசல் சுருக்கமாக ஒபெக் என அழைக்கப்படும் Organisation of the Petroleum Exporting Countries எனும் அமைப்பின் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். மன்னர் ஃபைசலின் செல்வாக்கு சவுதி அரேபியாவுக்கு அப்பாலும் பரவியது. இது பெட்ரோலியம் ஏற்றுமதி நாடுகளின் அமைப்பை நிறுவுவதில் அவர் முக்கிய பங்கு வகிக்க வழிவகுத்தது. ஒபெக் எனப்படும் இந்த அமைப்பு உலகளாவிய எண்ணெய் சந்தைகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது மற்றும் உலகளவில் எரிசக்தி கொள்கைகளை வடிவமைக்க உதவியது. எண்ணெய் வருவாயை அதிகம் நம்பியிருப்பதால் ஏற்படும் அபாயங்களை உணர்ந்து மன்னர் ஃபைசல் பொருளாதார பல்வகைப்படுத்துதல் உத்திகளை செயல்படுத்தினார். அவர் பல்வேறு தொழில்கள் மற்றும் துறைகளின் வளர்ச்சியை ஊக்குவித்தார். மேலும் மீள் மற்றும் சமநிலையான பொருளாதாரத்திற்கு வழிவகுத்தார். மன்னர் ஃபைசல் அவரது ஆட்சி முழுவதும் அரபு ஒற்றுமையை அடைவதற்காக அயராது உழைத்தார். அரபு நாடுகளிடையே ஒத்துழைப்பையும் ஒற்றுமையையும் வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட அரபு லீக் அமைப்பில் அவர் முக்கிய பங்காற்றினார்.
நாட்டின் மன்னராக இருந்தாலும் மன்னர் ஃபைசல் அவரது பணிவு மற்றும் யாரும் எளிதில் அணுகக்கூடிய தன்மைக்காக அறியப்பட்டார். அடிக்கடி மக்களை சந்தித்த அவர் அவர்களின் கவலைகளை கேட்டு அவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்தார். இது மக்கள் மத்தியில் அவருக்கு பெரும் மரியாதையையும் பாராட்டையும் செல்வாக்கையும் பெற்றுத்தந்தது. உலக அரங்கில் சவுதி அரேபியாவை பிரதிநிதித்துவப்படுத்திய மன்னர் ஃபைசல் ஒரு அரசியல்வாதியாக மிகவும் மதிக்கப்பட்டார். அவரது ராஜதந்திர முயற்சிகளும் அமைதிக்கான வாதங்களும் அவருக்கு சர்வதேச அங்கீகாரத்தையும் உலக தலைவர்களின் பாராட்டையும் பெற்றுத்தந்தன. மன்னர் ஃபைசல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஐந்தாம் நாளன்று அவரது சகோதரரின் மகனான ஃபைசல் பின் முசைத் அல் சவுத் என்பவரால் பாயிண்ட் பிளாங்கில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். படுகொலையின் பின்னணியில் உள்ள சரியான நோக்கங்கள் இதுவரை தெளிவாக தெரியவில்லை. இருப்பினும் படுகொலை ஏன் நடந்தது என்பதற்கு சில கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது கொலையாளி ஃபைசல் பின் முசைத் அல் சவுதுக்கு நீண்டகால மனநல பிரச்சனை இருந்ததாகவும் அதனால் அவர் ஃபைசலை சுட்டுக் கொன்றதாகவும் ஒரு கோட்பாடு தெரிவிக்கிறது. மேலும் அரசியல் நோக்கங்கள், தனிப்பட்ட வன்மங்கள் மற்றும் வெளிநாட்டு சக்திகளின் தூண்டுதலின் பேரில் உள்ளிட்ட காரணங்களாலும் மன்னர் ஃபைசல் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் சில கோட்பாடுகள் தெரிவிக்கின்றன. கொலையாளிக்கு சவுதியின் ஷரியா நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ஜூன் பதினெட்டாம் நாளன்று பொதுமக்கள் மத்தியில் கொலையாளி ஃபைசல் பின் முசைத் அல் சவுதின் தலை துண்டிக்கப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது.